அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். கடந்த மூன்று நாட்களில் நீங்கள் எடுத்த முடிவுகள் அடுத்த மூன்று வருடத்திற்கு பிறகு ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்தோம் என்று நிச்சயம் யோசிப்பீர்கள். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், காலபுருஷ தத்துவத்துக்கு பத்தாவது வீட்டில் புதன் பகவான் பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். எங்கிருந்துன்னா தனுசு வீட்டிலிருந்து மகர வீட்டுக்கு பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறார். இது பெயர்ச்சி அடையும் போது ராகுவோடைய மூணாம் பார்வையில் விழும், இல்லை பதினொன்றாம் பார்வையிலையாவது அந்த புதன் மேலே விழும். அப்போ மூணாம் பார்வை விழுந்தாலும், மூணாம் பார்வை இல்லை பதினொன்றாம் பார்வை விழுந்தாலும் காலப்பகை புதனும் ராகும். அப்போ புதன் ராகு காலப்பகனை பார்த்து மாய வலையில் மாட்டிக்க வைக்கும். அதே சமயம் தப்பான முடிவு எல்லாமே எடுத்திருப்பாங்க. இது தப்பான முடிவாக இல்லையான்னு இன்றைக்கி நம்ம சொல்கிறத விட மூணு வருஷத்துக்கு பிறகு இன்னைய நாள் நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நிறைய பேர் வந்து தவறான முடிவு எடுத்திருப்பாங்க கடந்த மூன்று நாட்களில். கடந்த மூன்று நாள்னு பார்த்து வெள்ளி, சனி, ஞாயிறு நேற்று வரைக்கும் இந்த மூணு நாள் எடுத்த முடிவுகள் எல்லாமே மிஸ்டேக்ஸ். நம்ம வாழ்க்கையில் இறைவன் வந்து நமக்கான ஒரு மிகப்பெரிய பொக்கிஷத்தை கொடுக்கும் வரும்போது அதை பெற்றுக்கொள்ள இறைவன் கொடுப்பார். அந்த அந்த பொக்கிஷத்தை நீங்கள் அடைய தவிர்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் திரும்பி கிடைக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். இதுக்கு தடை கற்களாக பொய்யான ப்ரிடிக்ஷன் கூட வர வைக்கும். ஏன்னா ஒரு கிரகம் கெட்டு போச்சுன்னா அந்த உறவு கெட்டு போச்சுன்றது கெ கெட்டு போனவங்கன்றது கிடையாது. அவங்க உடல்நிலை பலவீனமானவங்க, மன ரீதியாக பலவீனமானவங்க. இப்படி ப்ரிடிக்ஷன் நிறைய ஜோதிடர்களுக்கு எடுக்க தெரியாது. ஆனால் இதெல்லாம் தப்புன்றத ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு அப்புறம் சொல்லுவாங்க. ஐயோ அன்றைக்கி மட்டும் நம்ம ஒழுங்கான முடிவு எடுத்திருந்தா, இந்த கடந்த மூணு நாள் எடுத்த முடிவு. அப்போ இந்த பாவங்கள் எல்லாமே எப்படி இருக்குன்னா, சுயஜாதகத்தோட கண பொருந்தி வரும்போது நமக்கு நம்மளே எதிரியாக இருப்போம், அந்த அமைப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து நல்ல வாய்ப்பை நம்ம தவற விட்டுருவோம், கெட்ட விஷயத்தில் போய் மாட்டிப்போம். ஏற்கனவே கெட்ட விஷயத்தில் மாட்டினா இதுவும் கெட்டதாகவே இருக்கும்னு சந்தேகம் வந்துகிட்டே இருக்கும். இந்த சந்தேகம் உண்மையாக மாற்றும். சந்தேகம் யாரெல்லாம் ஒருத்தவங்க வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து அதை அப்படியே உண்மையாகவே மாற்றும். இன்னும் வீரியத்தை அதிகமாகிட்டே போகும், இன்னும் வீரியத்தை அதிகமாகிட்டே போகும். இந்த உலகத்தில் அன்பு காட்டுறதுக்கும் பாசத்தை காட்டுறதுக்கும் யாராவது ஒருத்தவங்க தான் வருவாங்க. ரொம்ப ரொம்ப ரேராக வருவாங்க உண்மையான அன்பு பாசம். அவங்க வந்து பணமோ பொருளோ தவறான எண்ணமோ இல்லாமல் முழு அன்பை செலுத்துவதற்கு வருவாங்க. அவங்கள நீங்கள் தவற விட்டுடுவீங்க. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு பத்தாம் வீட்டில் புதன் வந்துட்டார்ல, காலப்பக ராகு பகவான் பார்த்துட்டார்ல, ராகு புதனுடைய நட்சத்திரத்தில் உட்காந்துருக்கார்ல.
ராகு புதன் நட்சத்திரத்தில் உட்காந்து ராகு வந்து புதன் புதனை பார்த்தீங்கன்னா தப்பான முடிவு தான் எடுக்க வைக்கும். எத்தனை பேர் தப்பான முடிவு எடுத்திருக்காங்க நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் கடந்த மூன்று நாட்களில் யாரெல்லாம் தவறான முடிவு என்னென்ன முடிவு எடுத்தீங்கன்னு சொல்லிட்டு இந்த மொபைல் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. கடந்த வெள்ளி, சனி, ஞாயிறு இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டீட்டெயிலிங்கான ப்ரிடிக்ஷனு. எந்த விஷயத்தில் நான் இப்படி முடிவு எடுத்திருக்கிறேன்றதை நீங்கள் சொல்லுங்கள். அந்த முடிவு சரியா இல்லையான்றதை நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம பதில் சொல்ல முடியாமல் போச்சுன்னா தவறாயிடும். நான் இந்த முடிவு எடுத்தேன், வாய்ஸ் நோட்டில் ஒரு ஒரு நிமிஷத்தில் அனுப்புங்க. நான் இந்த ராசி, அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு, இப்போ உங்கள் ராசிக்கு தான் இப்போ புதன் ராகுடைய நிலைகிற, நீங்கள் வந்து மெசேஜ் அனுப்புங்க. சொல்லிவிட்டு நான் இந்த த முடிவை தவறான முடிவை நான் எடுத்து இந்த முடிவை எடுத்திருக்கேன், எதனால் எடுத்தேன் அப்படின்றத ஒரு நிமிஷத்தில் எனக்கு வாய்ஸ் நோட்டில் அனுப்புங்க. இதை வந்து ஃபஸ்ட் எடுத்து நான் சொல்கிறேன். அடுத்தது வந்து இந்த உலகத்தில் வந்து ஜோதிடம் அப்படின்றது கணிக்கிறது வந்து எல்லாராலையும் முழுமையாக கணிக்க முடியாது. முழுமையாக கணிக்கிறாங்கன்னா நிறைய நேரங்களில் தப்பாக கணிச்சிருக்காங்க. வேர்ல்டு கப்பு வின்னிங் மேட்ச்லேருந்து எவ்வளோ விஷயம் நீங்கள் பார்த்துருப்பீங்க கடந்து வந்த அந்த விஷயங்கள்லாம் எல்லாரையும் முழுமையாக கணிக்க முடியாது. அதேமாதிரி வந்து ஒரு கிரகம் கெட்டு போச்சுன்னா அந்த உறவு கெட்டு போகிறதில்ல, அவங்க உடல் பலவீனமானவங்க, மன ரீதியாக பலவீனமானவங்க அப்படின்ற ப்ரிடிக்ஷன் எடுக்கிறதுக்கே ஆயிரத்தில் ஒருத்தன் தான் எடுக்க முடியும். எல்லாரும் மிக சிறந்த ஜோதிடன் அப்படின்றது கிடையாது. நீங்கள் பாருங்களேன், காலபுருஷ தத்துவத்துக்கு நீங்கள் விரையாதிபதி வந்து விரையாதிபதியை குறிக்கக்கூடிய ஸ்தானம், கணவரை குறிக்கக்கூடிய, நண்பர்களை குறிக்கக்கூடிய, கணவரை குறிக்கக்கூடிய, மனைவியை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் வரும்போது அது இழக்க வைக்கும்ன்றது ரூல், இழக்க வச்சிடும். சரி, கடந்த மூன்று நாட்களில் காதலி இழந்திருப்பாங்க, காதலனை இழந்திருப்பாங்க, காதலனை இழந்திருப்பாங்க, காதலியை இழந்திருப்பாங்கன்னா மீனிங் எப்படின்னா, தான் வந்து இனிமேல் நமக்கு ஒத்து வராது, நம்ம பிரேக் பிரேக்கப் பண்ணிப்போம், நம்ம ஒத்து வராது, டைவர்ஸ் ஆகிருக்கும், டைவர்ஸ் பண்ணிக்கலாம், பிரிஞ்சிடலாம், இப்படி இந்த விஷயம் எல்லாமே எடுத்திருப்பாங்க. ஆனால் அந்த முடிவு எல்லாமே சரியான்னு கேட்டிங்கன்னா டோட்டலாக தப்பு, டோட்டலாக தப்பு. கரெக்டான முடிவு எடுக்க விடவே கூடாது. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கும், பார்த்தது ஒன்றா இருக்கும், நம்ம நினச்சது ஒன்றா இருக்கும், பார்த்த விஷயம் வேறு ஒன்றா இருக்கும். அங்கே உண்மைத்தன்மை வேறு, அங்கே அந்த இடத்துல வந்து உண்மைத்தன்மையே வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அதுதான் உண்மைன்னு நினச்சிக்க வைக்கும் நம்மளுடைய கற்பனையில். ஏன்னா இதெல்லாம் வந்து கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய நிலை. ஒரு ஜோதிடன் இந்த ஜாதகம் இப்படிப்பட்ட மைனஸ் என்று சொல்லும்பொழுது அந்த மைனஸ் வந்து ஒரு இன்னொரு இன்னொரு விஷயம்னா, ஒரு ஜோசியரே வந்து தப்பான மிஸ்டேக் என்னன்னா, ஒரு ஜாதகம் மட்டமான ஜாதகம், மைனஸான ஜாதகம் அப்படின்னு சொல்கிறான்னா அவன் ஒரு ஜோதிடனாகவே இருக்க முடியாது. அந்த இடத்துல வந்து அதேமாதிரி மைனஸான எக்ஸ்ட்ரீம் மைனஸாக இருக்கிற ஒரு ஜா ஒரு ஜாதகம் வந்து ஒரு ஜோதிடனாக ஆகவே முடியாது. ஜோதிடத்துக்குள்ளேயே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இப்போ காலப்பக்க புதன் ராகு பார்த்துக்கிறார். ஆனால் இந்த முடிவு மூணு வருஷத்துக்கு பிறகு நாம் ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்தோம் என்று நீங்கள் நிச்சயம் யோசிப்பீர்கள்.
உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கான வாழ்க்கை இறைவன் கொடுத்தார். அந்த வாய்ப்பை நீங்கள் தவற விட்டுவிட்டீர்கள். மீண்டும் வாய்ப்பு எப்போது வரும் என்று சொல்ல முடியாது. ஒரு சில ஜாதக அமைப்புக்கு அந்த வாய்ப்பு இருக்கும், ஒரு சிலவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் போகும். அது சுய ஜாதகத்தில் பூர்வ புண்ணியஸ்தானம், மனசு ஸ்தானம், வாக்குஸ்தானம், சூழ்நிலைகள், எண்ணங்கள் எல்லாமே தெளிவாக தெரியும். என்ன பிரச்சனை, ஏது, எதனால் இப்படி நடக்குது அப்படின்றது டீட்டெயிலிங்காக தெரியும். அந்த டீட்டெயிலிங் வந்து எல்லாரும் சொல்லவே முடியாது. ஏன்னா கடவுள் பார்த்து ஒருத்தவங்க அனுப்புவாங்க, ஒரு ஒரு பொண்ணை அவங்களுக்கு அனுப்புவாங்க, ஒரு பையனை ஒருத்தவங்க அனுப்புவாங்க, ஒரு அண்ணனை அனுப்புவாங்க, ஒரு தங்கச்சி அனுப்புவாங்க, ஒரு அக்காவை அனுப்புவாங்க. அதாவது ஒரு அக்கானும் தம்பி தம்பின்னு பாசமாக வருவாங்க, அண்ணன் அண்ணன் பாசமாக வருவாங்க, காதலன் என் காதலன், என் லவர், என் காதலி, இப்படி ஒரு உறவு முறையில் வருவாங்க. அந்த அந்த உங்களுக்காக உயிரையே கொடுக்கக்கூடிய, உண்மையாக உயிரை கொடுக்கக்கூடியவங்க இருப்பாங்க. ஆனால் அந்த வாய்ப்பை தவற விட்டுட்டோன்றதுக்கு அதன் பிறகு நிறையா சிம்டம்ஸை உங்களுக்கு காமிக்கும். இன்றைக்கி காட்டாது, ஆனால் நாளைக்கு காமிக்கும். அதேமாரி மனசு ஸ்தானம் பாதகஸ்தானத்தில் போய் உக்காந்துருச்சுன்னா, ஜாதகப்படியும் சரி கோச்சரப்படி மனசு ஸ்தானம் பாதகஸ்தானத்தில் போய் உக்காந்துருச்சுன்னா தப்பான முடிவு மட்டும்தான் எடுக்க வைக்கும். சரியான முடிவு எடுக்க வைக்க வைக்க பாதகஸ்தானத்தில் லக்கணத்துக்கே நீங்கள் பலன் எடுத்துக்கிட்டீங்கனாலும் பாதகஸ்தானத்தில் மனசு ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய கிரகம் உக்காந்துச்சுன்னா எங்கே அஞ்சு பேர் உன்னை குழப்பத்தை உண்டாக்கி கெடுத்து விட்டு அந்த லைஃபே ஸ்பாயில் பண்ணிவிடுவாங்க. கடவுள் வந்து நீ கடவுள்கிட்ட போய் திருப்பி கெஞ்சி அழுதுன்னு இருக்க பார்த்து அவர் என்ன சொல்லுவார்னா, உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த நீ தான் தவற விட்டுட்ட, நீ சந்தேகப்படுற, நீ குழப்பத்திலே இருக்கிற, நீ பயந்துகிட்டே இருக்க, துணிச்சலாக தைரியமாக ஒரு முடிவு நீ எடுக்கலை, அதனால் நீயே தான் அது நான் உனக்கு கொடுத்த வாய்ப்பு, திரும்பி அந்த வாய்ப்பை நான் கொடு கொடுப்பேனா கொடுக்க மாட்டேனான்னு நான் தான் முடிவு பண்ணணும். கடவுள் முடிவு பண்ணுவார். அது யாரானா இருக்கலாம், சிவன் இருக்கலாம், வாராகியம்மனாக இருக்கலாம், மகா மகாலட்சுமியாக இருக்கலாம், முருகராக இருக்கலாம், சித்தர்கள் இருக்கலாம், யாரும் இருக்கலாம். இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோக வாழ்க்கைக்குள்ளும் நிம்மதியான வாழ்க்கைக்குள்ளேயும் அன்பு பாசனம் என்னன்னு சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கைக்குள்ளேயும் நல்ல விஷயங்களை சொல்லக்கூடிய வாழ்க்கைக்குள்ளேயும் உங்களுக்கு வாய்ப்புகள் கதவுகள் நிறைய திறந்து இருக்குது. அந்த திறவையில் கதவையெல்லாம் நீங்கள் மூடிட்டீங்க. அந்த கதவை நீங்கள் திரும்பி திறக்கணும்னா இந்த முடிவு சரியாக தவறான சீட்டு எழுதி நீங்கள் ஒரு எழுதி சாமி முன்னாடி போட்டு எடுத்து பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். சீட்டு எழுதி சாமி முன்னாடி போட்டுட்டு இது சரியான முடிவு, இது தவறான முடிவு அப்படின்னு சீட்டு எழுதி நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்கு ரிசல்ட் கரெக்டாக வந்திருக்கும். தப்பான முடிவு எடுத்திருக்கீங்களா, நல்ல முடிவு எடுத்திருக்கீங்களா நீங்கள் வேணால் பாருங்கள்.
எல்லாருக்கும் எல்லா விஷயமும் கிடைக்காதுங்க, ஒரு தடவை தான் கிடைக்கும். ஒருத்தர் வந்து பிஸ்னஸில் வந்து கோடிக்கணக்கில் மாதம் மாதம் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சுன்னுக்கிறார். அது ஒரு ஆறு மாதம் தான் வருது. அந்த ஆறு மாதத்தில் அவர் ஏழு எட்டு கோடி சம்பாதிக்கிறார். அவருடைய மொத்த வாழ்க்கையை அடுத்த முப்பது வருஷத்துக்கு நிம்மதியாக இருக்கலாம். அதே மாதிரி வருமானம் அடுத்ததுக்கப்புறம் வரல, அந்த ஆறு கோடியை விட்டுட்டார். அதேமாதிரி வாய்ப்பு ஒரு தடவை தான் வரும். எல்லாருக்கும் வாய்ப்பு ஒரு தடவை தான் வரும். திருப்பி இன்னொரு தடவை வரும், ஆனால் அதை விட பெட்டராக வருமானம் தெரியாது. அதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு தெரியாது. அது சுய ஜாதகத்தில் ஒரு வாய்ப்பு தான் கொடுக்கும். அப்போ கடவுள் வாய்ப்பை கொடுக்கும்போது அதை பயன்படுத்திக்கணும், அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். யூஸ் பண்ணிக்கலன்னா ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான், சாப்டர் முடிஞ்சுது. நல்லதை நினைக்கிறவங்க நல்லது தான் நடக்கும். அன்பு பாசம் இதெல்லாம் வந்து முதன்மையானதுன்னு நினச்சி சுயநலம் இல்லாமல் ஒரு அன்பு காட்டக்கூடியவங்கள்ட்ட நம்ம மிஸ் பண்ணும்போது அந்த அன்பு திரும்ப கிடைக்குமா அப்படின்னா காலத்தின் கையில் இருக்கிறது. இறைவன் முடிவு பண்ணுவது, இறைவன் யோசிப்பது, நம் கையில் எதுவும் இல்லை. நீங்கள் ஜாதகம் பார்க்க வேண்டுமென்றால் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இந்த ஆடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த புதன் ராகுடைய சூட்சம ரகசியங்களே இதுதான். கனடா நாட்டுக்கு நீங்கள் வேலைக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா plus one four one six three five seven zero seven three nine நம்பருக்கு ஃபோன் வாட்ஸ்அப்பில் ஃபோன் பண்ணுங்கள், டைரக்ட் கால் பண்ணுங்கள். வேலை வாய்ப்பு வழங்குவாங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.